கொஞ்சம் சுடும், இல்லைன்னா சொல்லலை. ஏன்னா நம்ம நெருங்கணும்னு நினைக்கிறது யார் அப்படின்னா அந்த சிவத்தை, ஆதியும் அனாதியும் இல்லாத அருட்பெரும் ஜோதியை. அப்ப கொஞ்சம் கடினமான பாதைகளை கடந்து சென்றுதான் ஆக வேண்டும். மாறாக அதிலும் எனக்கு பூக்கள் தூவி வரவேற்க வேண்டும் அப்படின்னா அது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். மனிதர்களாக பிறந்த நாம் சில கர்மாக்களை தீர்ப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். அது தீர்ந்தா திருப்பி போயிட்டு வேற கர்மாவை தூக்கிட்டு வரணும், அதுதான் விதி. ஆனா இதையெல்லாம் முறியடித்து விட்டு நான் எதற்கு வந்தேனோ, வந்த காரணம் நான் அல்ல, எனக்கு கொடுத்து அனுப்பியது எனது அப்பன், அவனுக்கே சமர்ப்பணம் என்று நினைத்து அக்காரியத்தை நிறைவு செய்து மீண்டும் இறைவனை அடைவதற்கான முயற்சிகளை செய்து அவரை உணர்ந்து அவருடன் இரண்டர கலந்த நிலையிலே இருந்து நமது வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தெரிந்து கொள்கின்றோம். அப்படிங்கும் போது கண்டிப்பா இறைவனின் திருப்பாத